ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரியாணி பண்ணலான் இருக்கோம். அதனால் அதுக்குரிய மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி சிக்கனுக்கும் மட்டனுக்கும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் மசாலா இருக்குது, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி பேஸ்ட்டாக அரைச்சது, தக்காளி, கொத்தமல்லி தழை, புதினா, பச்சை மிளகா எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து மட்டனு, இது சிக்கன் இருக்குது, இதில் அரிசி இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 3 எண்ணெய் ஊற்றிருக்குங்க. தேங்காய் எண்ணெய், நெய், கல்லெண்ணெய் ஊற்றிருக்குது. 3 நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் மல்லித்தழை, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே போட்டு வணக்கிட்டுருக்கோம். இது நல்லா வந்து மேலே எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வணக்கணும். இப்போ மிளகாத்தூள், பட்டை ஏலக்காய் பொடி, உப்பு எல்லாமே போட்டிருக்கேன். மசாலா நல்லா வணங்கட்டும். இப்போ கறியும் சேர்த்துட்டேன், வணக்கிட்டுருக்கேன். கூட தயிர் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வணங்க விடுங்க. எண்ணெய் திரிஞ்சு வரணும். கலர் பார்க்கவே நல்லா இருக்கு இல்லையா? தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா தக்காளி சாப்பாடு மாதிரி போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சு. மேலே தெரியுறது எல்லாமே எண்ணெய் தான். மசாலா தண்ணி எல்லாமே வத்துருச்சு. தக்காளி எல்லாம் மசிச்சு பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ உலை நல்லா கொதிச்சிருச்சு. நான் குக்கரில் கறி வேகிறதுக்காக தான் இதை வச்சேன். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. உப்பு பத்தாமல் இருந்தது, உப்பு நான் போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த அரிசியை இதில் போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு அரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி எல்லாமே வத்திருச்சு. அரிசி வந்து அடி பிடிக்காத அளவுக்கு அடியிலேருந்து லேசாக மேலே கிளறி விடுங்க. ரொம்ப கிளறினீங்கன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். நான் காரம் அதிகமாக போடலை, வெயிலாக இருக்கிறனால காரம் குழந்தைகளுக்கு சேராதுங்கிறதுக்காக போடலை. காரம் வந்து அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். இது வரைக்கும் அடி பிடிக்கல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் அடி பிடிக்கத்தான் செய்யும். பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எல்லாமே வத்திருச்சு. கரண்டில் பார்த்தா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தம் போட்டுக்கலாம். தம் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பாடு ஆக்கும்போதே வந்து வாசனை வெளியே போயிடும், நம்ம பிரியாணி தான் செய்கிறோன்னு. நான் சீரக சம்பாவில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது எல்லாம் வந்து பாஸ்மதியில் செய்யலாம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து இந்த அளவு டேஸ்ட்டு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் சாப்பாடு நல்லா சேமியா அளவுக்கு பார்க்க நல்லா இருக்குமுங்க. புழுவாட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். தம் போட்டு பார்க்கலாம். தம்மில் இருக்கிறத இப்போ வந்து நான் கிளறி விட போகிறேன். கிளறி விட்ட பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட், சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சது. சாப்பாடு தம் முடிஞ்சது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். செல்லை வச்சுக்கிட்டு எடுக்க முடியலை.
போலீஸ் எதுவுமே சூடு போடு பண்ணலாம். அவனா தரத்தாங்க ரெஸ்ட் ரூம் வந்துருந்தாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பக்கம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் வந்து செய்ய போகிறோம். கிரேவி டைப்பில் செய்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் நேரம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாமே இதில் போட்டிருக்கேன் நான். கூடவே தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உப்பு, மிளகாத்தூள், சிக்கன் மசாலா பொடி மட்டும் போட்டிருக்கேன். வேறு எந்த மசாலாவும் இதில் நான் சேர்க்கலை. கொஞ்ச நேரம் வணங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். தக்காளியில் கொஞ்சம் மசிக்கிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் நான் கறியும் சேர்த்துட்டேன். சிக்கன் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இது கிரேவியாக இருக்கனால ரொம்ப தண்ணி கலக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு அளவுக்கு மட்டும் கலந்துக்கலாம். விசில் மட்டும் ஒரு 2 விசிலே போதும். சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கடைசியில் நம்ம இறக்குறப்ப தேங்காய் எண்ணெய், பெப்பர் போட்டோம்னா காரம் வந்து நம்ம தொண்டைக்கு தெரியாது, ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெந்த பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. போதும். கறி நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருச்சு. இது இருந்துச்சுன்னா மாதிரி பெப்பர் போடும்போது கொஞ்சம் திக்காயிக்கும்.
இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்படி. ஆனால் இது கொஞ்சம் காரமாக தான் இருக்குமுங்க. அதனால நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம்.
கப்பலை போட்டு
தேங்காய் எண்ணெய் ஊற்றினா உங்களுக்கு ஓரளவுக்கு காரம் வந்து அடங்கிரும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நல்லாயிருக்கும். இன்னும் இது நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டோம்னா நல்லா திக்காக ஆயிக்கும். கறி பாருங்க,
பைக் போய் தண்ணி
இங்கே ஒருத்தவங்க நாக்க தொங்க போட்டுட்டு பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிறாங்க.
அது 7000 3000 பைக் 7000 பைக்கு போச்சுடா.
அவங்க எல்லாத்துக்கும் சிக்கன் பிடிக்கும். அதனால் விட்டுருந்தா இங்கேயே சாப்பிட்டு போயிடலான்னு ரெடியாக வந்து நிற்கிறாங்க. சிரிப்பை பாருங்க.
நான் பார்க்குறேன் எப்படி செய்யணும்னு பார்த்து நானும்
கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம்.
பெருசாகி நானும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன்.
பெருசாகி செஞ்சு தரையா?
ஆமாம்.
ஓகே. தயிர் பச்சடிக்காக உப்பு, பச்சை மிளகாய், மல்லித்தழை எல்லாம் கட் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பல்லாரி எனக்கு போதும், கொஞ்சமாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதிகமாக தேவையில்லை, ஒரு நேரத்துக்கு மட்டும்தான். இப்போ தயிர் சேர்த்து கிளறிக்கலாம்.
கார் இல்லையா? கார் எத்தனை 300, 300 என்ன கார் வருது? இந்த கலர் ஆள் வந்துட்டு
இதில் வந்து மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். அழகுக்காக தான், தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். இப்போ வீட்டுக்கு செய்யறனால சேர்த்திக்கல, ரம்ஜான் டைமில் சேர்த்திக்கலாம். இப்போ தயிரை வந்து கலந்தாச்சு. வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, தேவைக்கேற்ப உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ தயிர் பச்சடி ரெடி ஆகிக்கிச்சு. சாப்பாடை கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கலாம்.
கவாசி தாண்டா கொஞ்சம் முந்நூறு எல்லாருக்கும். ஓகே, அது சரி. அது 500 500ஆ? ஏ எவ்வளோ தூரம் நிற்கிறது? ஊரு விட்டு வெளியே போனது அது தப்பா நினைச்சு சொல்லிட்டேன். அது 5000. இப்போ நான் கார் தான் கிடச்சி. நான் கவாசி கார். சூப்பர் உணவு என்று கூறி.
ம்.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குமா? நல்லா காரமாக இருக்கு, காரசாரமாக.